Myv3ads தோழமைகளுக்கு வணக்கம். எல்லாரும் அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. பணம் எப்போ போடுவாங்க, எப்போ எம்டி பேசுவார், எப்போ ஹப்பில் ஓப்பன் ஆகும், ஃபஸ்ட்டு ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டாங்களா இல்லையா, ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து தெறிக்க விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பதில் அவங்களுக்கு ரீப்ளே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த ரீப்ளேக்கும் பார்த்தீங்கன்னா பதில் ரீப்ளே வருதுங்க. ஸோ இதான் பார்க்க முடியல. போன வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் படித்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் ஒரு சில கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மைவி3ல வந்து பணம் போட்டவங்க எந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னா, வட்டிக்கு வாங்கி வீட்டில் இருக்கிற நகையை அடமானம் பேங்க்கில் போய் வச்சு, ஸோ இந்த மாதிரி பல பேருங்க, சில பேர் இல்லை பல பேர் இந்த மாதிரி தான் பணம் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து மாதம் மாதம் ஆச்சுன்னா வட்டி கட்ட முடியாமல் தவிக்கிறாங்க. ஸோ அது 2-3 மாதமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கடந்த 11 மாதமாக இதே சுச்சுவேஷன் தான் போயிட்டுருக்கு. இன்னும் எத்தனை மாதம் நீடிக்கும் அப்படின்றது தெரியலை. இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது உண்மையாகவே கடவுளுக்கு கண்ணு இருந்தால் நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் எல்லா டைரக்டர்ஸ்க்கும் பெயில் கிடச்சிருக்கு, நம்ம எம்டிக்கும் பெயில் கிடச்சிருச்சு. இனிமே வரப்போகிற காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு குட் நியூஸ் வரும், அதை நம்ம எம்டியே சொல்லுவார் அப்படின்ற ஒரு சில வதந்திகள் பரவிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக எம்டி பேசும்போது அவரே வந்து பேசுவார், இன்றைக்கி பேசுவார், நாளைக்கு பேசுவார், இந்த வாரம் கடைசியில் பேசுவார். ஸோ இந்த மாதிரி பொய்யான தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம். அவர் திடீர்னு பேச தான் போகிறார் ஒரு நாள். ஏன்னா கோர்ட்டோட சில ஃபார்மல்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஸோ அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அவரால் பேச முடியும். எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி எந்த ஒரு காரியத்தையும் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து லீகலாக போயிட்டுருக்கு. ஸோ இல்லீகலாக நடக்கும்போது நீங்கள் நினைக்கிறது ஏதாவது ஒன்று நடக்கலாம். பட் லீகலாக போகிறதுனால கண்டிப்பாக பொறுமை ரொம்பவே அவசியம். பட் இவ்வளோ காலமாக பொறுமை காத்ததுக்கு கடவுளுக்கு தாங்க நன்றி சொல்லணும். ஏன்னா இதே வேற ஒரு நபராக இருந்திருந்தா, இல்லை வேற ஒரு ஆட்களாக இருந்திருந்தா இவ்வளோ நேரம் நடந்திருக்கிற விஷயமே வேறு. பட் மைவி3ல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேருக்கு மேலே சிஎம்ஐடி போட்டிருக்காங்க. அதாவது 1 lakh rupee கொடுத்து போட்டிருக்காங்க. ஸோ எல்லாரும் மனசுலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துலங்க, ஏதோ ஒரு இடத்துல நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால தான் இவ்வளோ நாட்களாக இவ்வளோ மாதங்களாக அவங்க காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. Myv3 மறுபடியும் வரும் அப்படின்றதுக்கு ஒரே சாட்சி இது மட்டும்தாங்க. ஏன்னா சில இடத்துல வந்து தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சாவே அது பெரிய பூகம்பமாக வெடிக்கும், வெடிச்சதுக்கப்புறம் அது காணாமலே போயிடும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 மாதமாக பூகம்பம் வெடிச்சு, பட் இப்போ வரைக்குமே அதை பற்றி பேசும் பொருளாகவே மாறிக்கிட்டு இருக்குங்க. ஸோ இது மறுபடியும் வர்றதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, பட் கண்டிப்பாக மீண்டு வரும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சில முக்கியமான தகவல்களும் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். அது எந்த மாதிரி தகவல் அப்படின்னா நம்மளுடைய ஆப் அப்டேட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆப் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டாலும் போடலைனாலும் ஆப் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து Myv3 முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்ட் மாதிரி ஃபஸ்ட்டு ஆப்பை ரிலீஸ் பண்ணுற நோக்கத்தில் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் ஒன்று நடந்திருக்குங்க. அதாவது எல்லா டைரக்டர்ஸ்க்கும் பெயில் கிடைச்சதுக்கப்புறம் ஒரு சில மீட்டிங் நடந்திருக்கு. அதாவது 2 மீட்டிங் நடந்திருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, Myv3adsல வந்து இனிமேல் லீகலாக எப்படி கொண்டு போகலாம், இன்னும் லீகல் பிரச்சனை என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வக்கீல் மூலயமா தீவிர ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கேஸில் இருக்கிற அந்த ஒரு சில தடங்களை தவிர மற்ற விஷயத்தில் மைவி3 ரன் பண்ண முடியுமா, ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டால் மறுபடியும் கிடைக்குமா அப்படின்ற ஒரு தகவலும் அவங்க வந்து சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது தகவல் வேறு ஏதாவது மூலயமா நம்மளுக்கு இடைஞ்சல் வருமா அப்படின்றதும் அவங்க ஆலோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த தீவிர ஆலோசனைக்கு பிறகும் அவர்கள் எடுக்கும் முடிவு மக்களுக்கு சாதகமாக, அதாவது Myv3ads உறுப்பினர்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு விஷயம் போயிட்டுருக்குங்க. மைவி3யை பற்றி போடுறவங்க நெகட்டிவாக பேசினாலும் சரி, பாசிட்டிவாக போட்டாலும் சரி, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா கேஸ் கொடுப்போம், உங்கள் மேலே கேஸ் கொடுப்போம் அப்படின்ற ஒரு வதந்தி போயிட்டுருக்கு. இன்கேஸ் கேஸ் கொடுக்குற உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுன்னா மக்களுக்கு தெரிவிங்க, எங்களுக்கு ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுன்னா நாங்கள் தெரிவிக்கிறோம். இது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த பதிவு கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்து தாங்க. ஸோ இனிமேல் நமக்கு ஏதாவது அப்டேட் கிடைச்சது அப்படின்ற பட்சத்தில் உடனுக்குடன் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.